கலையரசன் ஜெயிலுக்கு போயிடுவார். எந்த மாமிசம் சாப்பிட்ட அவரே சொல்றாரு. கன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட் இது லீகலாக பார்த்தா கோர்ட்டில் ஒப்புதல் வாக்கு மூலம். ஏங்க நான் ஜிஹெச்சில் போய் ஒரு இறந்த பெண்ணோடு உடல் கொண்டான்னு சொன்னால் அங்கேயே அவருக்கு எஃப்ஐஆர் போட்டுருவான், பல லட்சம் சம்பாரிச்சிருவார். நீ ரஜினி அக்கா கதை தான். ரஜினி அக்கா என்ற திருநங்கை காரு வண்டி வாகன வசதி நகை கிகை கலையரசனை தொடர்ந்து பல போலி அகோரிகள் வருவதற்கு வாய்ப்பு வந்து விட்டா.
இதை இப்படியே விட்டா
ஏன்னா இப்போ இவர் சென்னை அகோ அகோரி, அடுத்து ஒருத்தர் திண்டுக்கல் அகோரி ஒருத்தர் வந்துருவார். கலையரசனை கைது செய்தால் மட்டும்தான் மூட நம்பிக்கை ஒழிக்க முடியும். கலையரசன் எங்கே போறாரு? காசிக்கு போறாரு. காசிக்கு போய் நிறைய சாமியார்களை பார்க்குறாரு. சாமியார்களை பார்த்ததில் இவரை ரொம்ப ஈர்த்த விஷயம் கலையரசன் அகோரியாக மாறியிருக்கார். கலையரசனுடைய அகோரிக்கும் காசியில் இருக்கக்கூடிய அகோரிகளுக்கும் சம்பந்தமே இல்லை. என்னன்னா நம்ம கலையரசன் என்ன பண்ணுறாருன்னா, இவருக்கு வறுமை தான் வாட்டுது, தொடர்ந்து வாட்டுது. அப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா, நீங்கள் இந்த திருவண்ணாமலை பக்கம், நீங்கள் பழனி பக்கம், கொல்லிமலை பக்கம் போனீங்கன்னா இது போன்ற கால் அரைவாசி அகோரி தான் இருப்பான். அகோரி இருக்கிற அந்த வேஷத்தை இவர் போட்டார். சட்டமுடி, உடம்பு முழுக்க திருநூறு, காவி உடை, பல நாள் விரதம் இருந்த அந்த நோஞ்சான் உடம்பு கடையை வச்சுட்டார்.
ஆமா.
எங்கே எவனை சூனிய வைக்கணும், எதிரியை கொல்லணும், என்கிட்ட வாங்குறாரு. பகிரங்கமாக விடுறாருங்க. இவரை ஐந்து வகையான அகோரிக்கான குணம் என்கிட்ட வந்துருச்சுங்கிறார். என்னன்னா இறந்த உடலோடு உடலோ உடல் உறவு கொள்வேங்கிறார். இதுக்கே இவருக்கு ரெண்டு வருஷம் உள்ளே போயார். இது பொதுநல வழக்கு இது வரைக்கும் யாரும் போடலை, அதான் வேதனையாக இருக்குது.
ஆமா.
இறந்த ஒரு பெண்ணோடு உடலுறவு கொள்கிறேன்னு சொல்லுவது மனித சமூகத்துக்கான அடையாளம் இல்லை. இவ இந்த அகோரி என்ன பண்ணியிருக்கணும், என் பெயிலே இல்லாமல் ரெண்டு வருஷம் போட்டிருக்கணும். ரெண்டாவது என்ன சொல்கிறாருன்னா, சதையை சாப்பிடுவேன், மலத்தை உண்பேங்கிறார். பெண்களுடைய அந்த மூன்று நாள் சமாச்சாரம் இருக்குல்ல, அதை நான் சுவைப்பேங்கிறார்.
ஆமா.
இது மனித குலத்துக்கு அப்பாற்பட்டு பணம் பண்ணுறதுக்கான என்னுடைய எல்லா மலைக வியாபாரத்தை கலையரசன் எடுத்துக்கிட்டார். இப்போ என்ன சொல்றாரு, அதை விட எனக்கு சக்தி இருக்குது, பில்லி சூனிய மந்திரம், எனக்கு உனக்கு என்ன சொத்து தகராறா, கோர்ட்டில் கேஸ் நடக்குதா, என்கிட்ட வா, எதிரியை நான் ஏ ஏய் விடுறேன், எனக்கு பத்தாயிரம் ரூபாய் பீஸ். அகோரிட்டிருந்து சாபம் வந்தால் உன் எதிரி அழிஞ்சிருவான், பத்தாயிரத்தை கொடுத்துட்டு வச்சுட்டு போயிட்டே. கலையரசனுடைய ரோல் இறந்த உடலோடு உரு உடலுறவு கொள்கிறேன்னா நீ கூட்டிகிட்டு போய் போலீஸ்காரன் லத்தியில் முட்டி முட்டி அடித்து எங்கடா உடலுறவு கொண்டேன்னா ஜெயிலுக்கு போயிடுவார். ஆகவே இமயமலையிலிருந்து இப்போ தான் இறங்கியிருப்பாரோ. சகல வரங்களையும் பெற்று கைலாசம் போய், காசியில் போய், வாரணாசி போய், பல மலைகளை தாண்டி, இமயமலை தாண்டி இவர் டுபாக்கூர்னு யாருக்கு தெரியாது. ஜக்கி வாசுதேவ் அறுபத்தி மூணாயிரம் சதுரடி இல்லீகலாக கட்டியிருக்கார். கலையரசன் குட்டி கதை, குட்டி ஜக்கி வாசுதேவ். ஒரு இந்து சாமியார் தான் உங்களுக்கு கிடைச்சானா, உனக்கு பின்னாடி மதவாதி இருக்கான், உனக்கு பின்னாடி முல்லாக்கள் இருக்கான், நீ வந்து கிறிஸ்டின் மிஷின் காசு வாங்கிட்டு இந்த அரசாங்கம் உடைக்குதுங்குவான்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha thamizha pandian அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
மிக்க மகிழ்ச்சி சார். சமீபத்தில் ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு ஒரு வீடியோ யூடியூப்பில் என்னென்னா, அகோரின்னு சொல்லி கலையரசன்ற ஒரு பையன் நாட்டுப்புற பாடல் பாடிட்டு இருந்து அதுக்கப்புறமா அகோரியாக மாறினேன்னு சொல்லி ஒரு காமெடியாக ட்ரெண்டிங்காக போச்சு. என்னென்னா, இப்போது இந்த அகோரி ஆகிறது விருப்பப்பட்டு தானாக ஆகிறதா, இல்லைனா இதன் மூலமாக பணம் சம்பாதிக்கிறதுக்காக, இல்லைனா ஒரு தற்பெருமை தேடிக்கிறதுக்காக இவங்க இந்த மாதிரி வேலைகள் செய்கிறாங்களா, எப்படி?
இல்லை, அகோரி என்பது ஆன்மீகத்தினுடைய உச்சம்.
ம்
நீங்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருள்களையும் அவன் வந்து பற்றற்றவனாக மாறி தன்னை தானே வருத்தி கொண்டு இறந்துண்டு வாழக்கூடிய ஆன்மீக சிவனடியார்கள் தான் அகோரி.
ம் ம்
இது ஆன்மீகத்தினுடைய கடைசி கட்டம்.
ம்
இது இது வந்து மரணத்திற்கு முன்பு நடக்கக்கூடிய விஷயம்.
ஓகே.
ஆனால் கலையரசன் அகோரியாக மாறியிருக்கார்.
ம்
கலையரசனுடைய அகோரிக்கும் காசியில் இருக்கக்கூடிய அகோரிகளுக்கும் சம்பந்தமே இல்லை.
ம்
என்னென்னா, இந்த கலையரசனுக்கு எப்படி அகோரிக்கான சிந்தனை வந்ததுன்னா, இவர் ஒரு நாட்டுப்புற கலைஞன், குழந்தை குட்டி பொண்டாட்டி பிள்ளையோடு இருக்கான்.
ம் ம்
இவருக்கு வறுமை வாட்டுது, கஷ்டம், பண கஷ்டம். இந்த நாட்டுப்புற கலையில் போதிய வருமானம் இல்லை. கணவன் மனைவி ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்றாங்க. வறுமை வந்தால் சண்டை வரத்தான் செய்யும், வறுமை வந்தால் சிக்கல் வரத்தான் செய்யும், இயல்பு.
ஆமாம், இது இயல்பு.
ஆமாம், நீங்கள் ஆணுக்கு அழகு புருஷ லட்சணம் என்னென்னா வருமானம் தான்.
ம்
சம்பாரித்து போகலைன்னா குழந்தை குட்டி பொண்டாட்டி பிள்ளைலாம் வெறுத்துரும். இது இயற்கை தான்.
ஆமாம்.
பல குடும்பங்களில் சண்டை வருது. அப்போ இவர் என்ன பண்ணுறார், குடும்ப குடும்பம் விட்டுட்டு நீங்கள் காசிக்கு போகிறார்.
ஓகே.
காசிக்கு ஏன் போகிறாருன்னா, இவரை காசி ஈர்க்குது.
ம்
அங்கே சாமியார்கள் சன்னியாசிகள் எப்படியா பொழைச்சிக்கலாம்.
ம்
ஆ நீங்கள் இப்போ நாட்டு கலைஞர் ரொம்ப மென்மையானவன், ஆன்மீகமும் அதே போல் மென்மையானது. இந்த கலைஞர் வந்து ரொம்ப முத்துரா கடைசியில் கடவுளாயிடுவான்.
ம்
நிறைய விஷயம் அப்படி தான். அப்போது நீங்கள் சர்ச்சில் போனாலே நீங்கள் பா எல்லா சர்ச்சிலையுமே வந்து இசைக்கருவிகள் இருக்கும்.
ம்
இசைக்கருவிகளுக்கு ஆன்மீகத்துக்கு நிறைய தொடர்பு உண்டு.
ஆமாம்.
அப்போ இந்த கலையரசன் எங்கே போகிறாரு? காசிக்கு போகிறாரு. காசிக்கு போய் நிறைய சாமியார்களை பார்க்குறாரு. சாமியார்களை பார்த்ததில் இவரை ரொம்ப ஈர்த்த விஷயம் இந்த ஆன்மீகத்தில் சாமியாரில் சன்னியாசத்தில் அகோரிகள் தான். அவன் யார்ட்டையும் பேச மாட்டான்.
ம்
நிறைய உலக விஷயங்கள் தெரியும். உலகத்தை வெறுத்து அவனுக்கு எந்த பற்றும் பாசமும் இல்லாமல் மனித குலத்திலிருந்து விடுபட்ட வந்து அகோரி.
ம்.
நீங்கள் பல கற்பனை சொல்லுவாங்க, மனித மாமிசத்தை உண்பவன் தான் அகோரி அப்படிங்குவாங்க. மனித மாமிசத்தை உண்ணக்கூடிய நிலைக்கு போயிடுவாங்கிறதா ஆன்மீகம். நீங்கள் ஆ
அந்த நிலைக்கு இவங்க போயிடுவாங்க. உண் உண்பதால் அவங்க அகோரி கிடையாது.
அகோரி கிடையாது.
ம்.
இதுதான் அதாவது ஒரு மனித வாழ்வினுடைய கடைசி கட்டம்.
ம்.
உணவு இல்லைன்னா கூட அவன் என்ன பண்ணுவான்? மனித மாமிசத்தை தின்பதற்கு கூட தயங்க மாட்டார்.
ம்.
இதுதான் அகோரி. உணவே கிடைக்கலைன்னா கூட மனித நர மாமிசம் சா விலங்கு கூட சாப்பிடாது.
ம்.
விலங்கு கூட நீங்கள் நர மாமிசம் சாப்பிடாது.
ஆமாம்.
வேறு உயிரினங்கள் ஆடு மாடு கோழி குருவி சாப்பிடுமே தவிர எந்த விலங்கும் இறந்து போன மனிதனை தின்றதாக வரலாறு இல்லை.
ம்.
ஆனால் அகோரிக்கு அதை கூட திம்பா அப்படின்னு அவன் அதையெல்லாம் கடந்துட்டான்னு அர்த்தம்.
ஓகே.
அதையெல்லாம் அதாவது பக்தி முக்தி போய் நிலையில் இருக்கான். அவனுக்கு உணவு ஒரு பெரிய பிரச்சனையே அல்ல.
ம்.
இதுதான் அதுக்கான அர்த்தம். ஆனால் நம்ம கலையரசு என்ன பண்ணுறாருன்னா, இவருக்கு வறுமை தான் வாட்டுது, தொடர்ந்து வாட்டுது. அப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா, அகோரியாக மாறினால் தன்னிடம் ஆன்மீகம் உச்சபட்சத்தில் வந்து சேர்ந்ததாக மக்கள் நினைப்பான்னு முடிவு பண்ணுறாரு.
ம்.
வேறு எதுவும் நீங்கள் இந்தியாவில் உயர்ந்த பதவினா ஜனாதிபதி தான்.
ஆமாம்.
ஜனாதிபதி பதவியை விட பெரிய பதவியே இல்லை.
ம்.
நீங்கள் திருடுறோம் போகிறோம், கொள்ளையடிக்கிறோம் போகிறோம், ஏமா சார் நான் வந்து இப்போ பிரசிடென்ட் ஆஃபீஸில் வேலை பார்த்தேன்னா எல்லாம் பயந்துடுவான்.
ம்.
பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் வேலை பார்த்தேன்னா கிராமத்தில் போய் எல்லாம் பயந்துடுவான்.
பைபிள்.
நான் சிஎம் ஆஃபீஸில் கொஞ்ச நாள் வேலை பார்த்தேங்கன்னா பயந்துடுவான்.
ஆமாம்.
ஏன்? அதுக்கு மேலே அது அலுவலகமே இல்லை.
ஆமாம்.
இப்போ அகோரி இதே கதை தான்.
ஓகே.
அப்போது கலையரசு என்ன பண்ணுறாரு, நீங்கள் தி ஊர் திரும்புகிறார். இவர் அகோரியாக வாழ்வதற்கு ஏறக்குறைய ஒரு இரு முப்பது ஆண்டு காலம் அவன் கடுமையான தவம் இருந்து
ஆமாம்.
சாமியாராக வாழ்ந்து இறந்துண்டே வாழணும்.
ம்.
ஆ நீங்கள் உலகத்தை எந்த பற்றும் இல்லாமல் நீங்கள் இந்த திருவண்ணாமலை பக்கம், நீங்கள் பழனி பக்கம், கொல்லிமலை பக்கம் போனீங்கன்னா இது போன்ற கால் அரைவாசி அகோரி தான் இருப்பான். முழு அகோரியை பார்க்க முடியாது.
ம். ஓ! இது கலையரசன் திட்டமிட்டு செய்கிற ஒரு
சரி, பணம் பண்ணணும்.
ம்.
அப்போ என்ன என்ன பண்ணுறாருன்னா, இவர் இது கொல்லிமலைக்கும் போல, திருவண்ணாமலைக்கும் போல, பழனிக்கும் போல, காசிக்கும் போல, இதெல்லாம் எல்லாம் சேர்ந்து ஒரு மிக்ஸ் பண்ணுறாரு.
ம். ஓகே.
மிக்ஸ் பண்ணி நான் அகோரி, அகோரி இருக்கிற அந்த வேஷத்தை இவர் போட்டார்.
ஓ!
சட்டமுடி,
ஆமாம்.
உடம்பு முழுக்க திருநூறு, காவி உடை, ச பல நாள் விரதம் இருந்த அந்த நோஞ்சான் உடம்பு. அப்போ இது வியாபாரம். ஆனால் ஒரு கடையை வச்சுட்டார்.
ம்.
என்ன கடையை வச்சுட்டாருன்னா, நான் எங்கே எவனை சூனியம் வைக்கணும், எவனை பில்லி சூனியம் வைக்கணும், எவனை எதிரியை கொல்லணும், என்கிட்ட வாங்குறார். பகிரங்கமாக விடுறாருங்க.
ம்.
இவரை ஐந்து வகையான அகோரிக்கான குணம் என்கிட்ட வந்துருச்சுங்கிறார்.
ம்.
என்னென்னா, நான் இறந்த உடலோடு உடலோ உடல் உறவு கொள்வேங்கிறார். இதுக்கே இவருக்கு ரெண்டு வருஷம் உள்ளே போயிடும்.
ம்.
ரெண்டு நீங்கள் இது இது பொதுநல வழக்கு இது வரைக்கும் யாரும் போடலை, அதான் வேதனையாக இருக்குது.
ஆமாம்.
நீங்கள் இறந்த ஒரு பெண்ணோடு உடலுறவு கொள்கிறேன்னு சொல்லுவது மனித சமூகத்துக்கான அடையாளம் இல்லை.
ம்.
இவ இந்த அகோரி என்ன பண்ணியிருக்கணும், பெயிலே இல்லாமல் ரெண்டு வருஷம் போட்டிருக்கணும்.
ம்.
ஒன்று. ரெண்டாவது என்ன சொல்கிறாருன்னா, நான் மனித சதையை சாப்பிடுவேன். நீ கடைசி கட்ட அகோரி சொல்லுவான்ல, சோறே இல்லை கூட மனித மாற நான் சாப்பிடுவேங்கிறார், விரும்பி அதை சாப்பிடுவேங்கிறார்.
ஆமாம். ம்.
ரெண்டு. மூணாவது சொல்லுவது அதை மட்டும் அசிங்கம், மலத்தை உண்பேங்கிறார்.
ம்.
மூணு. நாலாவது பெண்களுடைய அந்த மூன்று நாள் சமாச்சாரம் இருக்குல்ல, அதை நான் சுவைப்பேங்கிறார்.
ஆமாம்.
அப்போது இது மனித குலத்துக்கு அப்பாற்பட்டு பணம் பண்ணுறதுக்கான என்னுடைய எல்லா அகோரிக்கான குணம் இருக்குது.
இந்த மாதிரி எல்லாம் பேசினா தான் நம்ம எல்லாருடைய கவனத்துலேயும் இருப்போம், அப்போ தான் பிரபலமாகும்ன்ட்டு இதெல்லாம் பேசுகிறாரு. இன்னொரு இங்கே ஒரு சந்தேகம் என்னென்னா, இவர் போய் அங்கேயே காசியில் போய் எலும்பு துண்டுகளை சாப்பிட்ற வீடியோலாம் எடுத்து சோஷியல் மீடியாவில் போடுறாரு. உண்மையான அகோரிகள் இப்படி தான் இருப்பாங்களா? அவங்க மேலே ஒரு டவுட் வந்துடுதுல்ல இப்போ.
இல்லை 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 அதாவது நீங்கள் அதாவது யார் யோகின்னு பார்த்தா உலகை வெறுத்தவன் அல்ல, உலகை உணர்ந்தவன்.
ம்.
எல்லாத்தையும் அவன் வந்து அனுபவிச்சிரு அனுபவிச்சுட்டு வேண்டான்னு விட்டுட்டு போகிறவன் தான் சாமியார்.
ம்.
எல்லாத்தையும் அனுபவிக்கிறதுக்கு வர்றவன் சாமியார் இல்லை. அதாவது உலக வா முற்றும் துறந்தவன் முனிவன்.
முற்றும் துறந்தவன்.
எல்லாத்தையும் தெரிஞ்சவன் தான்.
ம்.
நீங்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வகையான சுகங்களையும் எல்லா வகையான துக்கங்களையும் அனுபவித்து பார்த்து அதனுடைய வலியை உணர்ந்து வெறுத்து போய் இதெல்லாம் வேண்டாம்டா, இதில் இந்த இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, இதெல்லாம் மாயை, இதெல்லாம் பொய், ஒன்றுமே இல்லை, உலகம் அமைதியானது அப்படின்னு தன்னை தனிமைப்படுத்தி கொள்கிறான்ல, இறந்துண்டு வாழ்கிறான்ல, அவன்தான் சாமியார், அவன்தான் அகோரி.
ம். மாயை. ம்.
ஆனால் இவன் வந்து வசூல் பண்ணுறதுக்கு பணம் பண்ணுவதற்காக நீங்கள் மழைக்கான ஒரு அம்மா, அந்த அம்மா இவனை புகார் கொடுக்குது.
ம்.
ஏன் புகார் கொடுக்குதுன்னா, அந்த அம்மா வியாபாரம் போச்சு, அந்த அம்மா வியாபாரம் போச்சு.
ஆமாம். ஓகே. ம்.
என்னென்னா, நீங்கள் ஒரு பெண் குழந்தைக்கு கல்யாணமே ஆகலை, இருபத்தஞ்சி வயசாச்சு, எங்கே பார்த்தாலும் தோசம் தோசங்கிறான்.
ம்.
அப்போ என்ன என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் திருநங்கை இருக்காங்களா, ஆணிலும் ஆண் பிறப்பு இல்லாமல் பெண் பிறப்பு இல்லாமல் ஒரு திருநங்கைகிட்ட போய் நீ ஆசீர்வாதம் வாங்கிட்டு வானா என்ன பண்ணுவாங்க?
ம். ஆமாம்.
ஒரு திருநங்கைக்கு ஒரு ஐயாயிரரூபா பணம் கொடுத்து இந்த இந்த பெண்ணுக்கு நீங்கள் குடத்தில் மஞ்சள் நீராட்டி மஞ்சளை கலந்து அதில் தேங்காய் எல்லாம் வச்சு அந்த பெண்ணுக்கு மூணு குடம் தண்ணி ஊ ஊற்றுனா அந்த பெண்ணுடைய தோஷம் பூரா எது திருநங்கை.
ம்.
ஏன்னா அது பாவம்.
ம்.
அது ஆண் ஆண் வாழ்க்கையும் வாழ முடியாது, பெண் வாழ்க்கையும் வாழ முடியாது.
ம். ம்.
மனித குலத்தினுடைய பாவம் இந்த திருநங்கைகள்.
ம்.
அதனால் அவருடைய நீங்கள் தெருவில் பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போவான். அதில் பேச்சு வாங்கிறாத, சாபம் வாங்கிறாதேன்னு நம்மால் சொல்லுவான்.
ஆமாம்.
அப்போ அதே தான் இதுக்கு என்ன பண்ணுறான் ஜோசிய, அந்த பெண்ணுக்கு தோஷம் கழிஞ்சு நல்ல மாப்பிள்ளை வரன் கிடைக்கணும்னா ஒரு திருநங்கைகிட்ட மூணு குடம் தண்ணியை ஊற்றி திருநூறு குங்குமம் வச்சு பூவை போட்டு ஆசீர்வாதம் பண்ணால், ஏன்னா அதே பாவமான உடம்பு, இந்த பாவமான உடம்பு பல பாவத்தை போக்கணும்னு நம்புகிறான்.
ம். ஆமாம். ஓகே.
இப்போ மலைக்கா வியாபாரத்தை கலையரசன் எடுத்துக்கிட்டார். இப்போ என்ன சொல்கிறாரு? அதை விட எனக்கு சக்தி இருக்குது, அதை விட சக்தி இருக்குது, பில்லி சூனியம் மந்திரம், எனக்கு உனக்கு என்ன சொத்து தகராறா, கோர்ட்டில் கேஸ் நடக்குதா, என்கிட்ட வா, எதிரியை நான் ஏ ஏவி விட்றேன், எனக்கு பத்தாயிரரூபா பீஸ்.
ம். சக்தி இருக்கு.
அகோரிட்டிருந்து சாபம் வந்தால் உன் எதிரி அழிஞ்சிருவான், பத்தாயிரத்தை கொடுத்துட்டு வச்சுட்டு போயிட்டே இரு.
ம்.
இதுதான் கலையரசனுடைய ரோல். இது இப்போ அவர் சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டுக்கு இப்போ ஃபாலோ பண்ணணும். ஏன்னா இறந்த உடலோடு உரு உடலுறவு கொள்கிறேன்னா நீ கூட்டிகிட்டு போய் போலீஸ்காரன் லத்தியில் முட்டி முட்டி அடித்து எங்கடா உடலுறவு கொண்டேன்னா ஜெயிலுக்கு போயிடுவார்.
ம்.
கலையரசன் ஜெயிலுக்கு போயிடுவார். நீங்கள் எப்ப எந்த மாமிசம் சாப்பிட்ட அவரே சொல்கிறாரு. கன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட் இது லீகலாக பார்த்தா கோர்ட்டில் இதுக்கு என்ன ஒப்புதல் வாக்கு மூலம்.
ம். ம்.
ஏங்க நான் இப்போ ஜிஹெச்சில் போய் ஒரு இறந்த ஒரு பெண்ணோடு உடல் கொண்டான்னு சொன்னால் அங்கேயே அவருக்கு எஃப்ஐஆர் போட்டுருவான்.
ஆமாம்.
அப்போது இதெல்லாம் எதுக்காக அவர் செய்கிறாருன்னா பணம் ஈட்ட ஈட்ட வேண்டும், பணம் சம்பாதிக்கணும், செய்வனை பண்ணணும், சூ சூனியம் வைக்கணும், மாந்திரிகம் எடுக்கணும். ஒருத்தன் வர்றான், எனக்கு எந்த
ஆனால் ஆனால் உண்மையில் அகோரிகள் இந்த மாதிரி சூனியம் வைக்கிற வேலையெல்லாம் செய்கிறது கிடையாது.
செய்யவே மாட்டான். அவன் இதை வெறுத்து போய் தானே போகிறான், எங்கேயாவது மூலையில் போய் படுத்து கிடக்கிறான்.
ம்.
ஆ அவனுக்கு சுடுகாடு ஒன்று தான், வீடு ஒன்று தான், அதுதான் அகோரிகள் அவனுக்கு.
ம். இப்போது இவங்களோட வியாபாரம் கெட்டு போயிடுச்சுன்னு சொன்னீங்க. இவர்கள்லாம் இப்போ கலையரசன் இவங்கள பார்த்து இந்த மாதிரி பணம் சம்பாதிக்க ஒரு வழியை கண்டுபிடிச்சி இவர் வராரு. இது எப்பத்துலேருந்து தொடங்குது? இப்போது திருநங்கை மலைக்கா சொன்னீங்க, சாமுண்டி மலைக்கா, அவங்களோட வியாபாரம் கெட்டு போச்சுன்னு. அவங்க யாரோட தொடர்ச்சியாக நீட்சியாக அவங்க வந்தாங்க?
அதாவது இப்போது திருநங்கைகள் வந்து திருநங்கைகளுடைய தொழில் என்னன்னு கேட்டிங்கன்னா யாசகம் பெறுவது.
ம்.
ஏன் மக்கள் யாசகம் போடுறான்னா இவங்ககிட்ட இவங்ககிட்ட சாபம் வாங்கக்கூடாது.
ஆமாம்.
மக்கள் ஒரு நம்பிக்கை இருக்குது, இவங்க இவங்க திட்டினா பழிக்கும், நாசமாக போனால் நாசமாக போயிடுவான்.
ம். ஆமாம். ஆமாம், ஆழ்ந்த ஒரு நம்பிக்கை பல ஆண்டுகளாக இருக்குது.
ஆ ஏன்னா அவங்க அந்த வாழ்க்கையே பாவமான வாழ்க்கை.
ம்.
ஆண்லேயும் சேராமல் பெண்லேயும், ஆண் வாழ்க்கையும் வாழ முடியாது, பெண் வாழ்க்கையும் வாழ முடியாது. அப்போ அவர்கள்ட்ட வந்து சாபம் வாங்கக்கூடாது. அதனால தான் என்ன பண்ணுறாங்க, பார்த்தா பத்து ரூபா இருபது ரூபா அவன் கேட்ட காசை கொடுத்துட்றான்.
ஆமாம்.
ஏன் திட்டிக்கிட்டி விட குழந்தைகளை கொடுத்து ஆசீர்வாதம் பண்ண சொல்லுவான், நல்லா இரு, நான் தான் பாவம் பாவப்பட்ட ஜென்மம், எனக்கு பிறப்பே இப்படி ஆகிப்போச்சு, இந்த குழந்தை நல்லா இருக்கும் நம்புகிறான் மக்கள்.
ம்.
இப்போ அது அப்படியே டெவலப் ஆகி என்ன ஆகுதுன்னா அது முழுக்க அடுத்த கட்டமாக வருது. எப்படின்னா பில்லி சூனியம் மந்திரம் இப்படியெல்லாம் வருது. இப்போ ஒரு ஒரு பெண்ணை ஒருத்தன் விரும்புகிறான், ஒரு இளைஞன் வந்து கேட்குறான், எனக்கு ஏதாவது மந்திரிச்சு கொடு, வசியம் ஏதாவது பண்ணி கொடு அப்படின்னா இவங்க என்ன பண்ணுறா, நீங்கள் ஏதோ களிம்பு கொஞ்சம் பூனை முடி, ஒரு எலுமிச்சங்காய், திருநூறு, இப்படி சில விஷயங்களை கொடுத்து கொண்டு போய் நீ எந்த பொண்ணை விரும்புகிறியோ வசியம் பண்ணுறியோ அந்த பொண்ணு கால் த மீ கால் ப ரெகுலராக வாசப்படி விட்டு கீழே இறங்கும், வாசப்படி கீழே குழி தோண்டி போச்சிருன்றான்.
வசியம். ம். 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 ஓகே.
இவன் ராத்திரி ரெண்டு மணிக்கு போய் ஆ அடிக்கடி படுது அங்கே, அது அந்த கதிர் ஏறி உன்னை அந்த பொண்ணு விரும்பணும்.
அவங்க காலடி எங்கே அடிக்கடி படுதோ அங்கே வச்சு. ம்.
இதெல்லாம் மூட நம்பிக்கை தான். இது எப்படி நடக்கும்? ஆ அப்போ இவன்
அது நடக்கலைன்னா அங்கே போய் திருப்பியும் கேட்க முடியாது.
கேட்க முடியாது. என்ன கேட்டால் உனக்கு ஏழில் சுக்கரை, நாலில் கேது, ஒம்போதில் சனி, இதெல்லாமே வந்து மாறிடுச்சுன்றுவான்.
இன்னும் மேற்கொண்டு பணம் கொடு, வேறு மாதிரி வேறு மாதிரி இன்னொன்று ட்ரை பண்ணலாம்.
மேற்கொண்டு பணம் பணம் கொடு, வேறு மாதிரி கொஞ்சம் பவர்ஃபுல்லாக செய்யணும், கொஞ்சம் சக்தியை கூட்டணும்.
ம்.
இந்த சக்தியை கூட்டினா நீ கொடுத்த பத்தாயிரம் ரூபாய்க்கு அவ்வளோ, இன்னும் ஒரு நாற்பதாயிரம் கொண்டா. மூட நம்பிக்கை தானே.
ம்.
அப்போ இவன் என்ன பண்ணுவான், இப்படியாவது அந்த பொண்ணை அடைஞ்சிடணும்னு செய்வான். அப்போ எதிரி ஒருத்தர் சொ வழக்கு நடக்கும், சொத்து கேஸ் நடக்கும், வந்து கேட்பான், வழக்கே முடிய மாட்டேங்கிற, ரொம்ப நாள் இழுத்துட்டு இருக்கு, செலவாயிட்டே இருக்குது, அவனை ஏதாவது கையை காலை முடக்க முடியுமா? ஆ கையை காலை முடக்க முடியுமா?
ம். முடக்க முடியும்.
அதுக்கு ஒரு நாற்பதாயிரம் ரூபா செலவாகும். பன்னெண்டு மணிக்கு உச்சி பூசை பண்ணணும். அவனுடைய வேட்டியோ துண்டோ அவன் போட்டு பழைய துணியை திருடிட்டு வந்துருங்குவான்.
ம்.
அவன் போய் எவனுக்கா லாண்ட்ரிக்கில் போய் பணத்தை கொடுத்து எங்கேயா கொடுத்து பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து அவன் வேட்டி சட்டை கொடுத்து கொண்டு வந்து கொடுப்பான். இதை வச்சா பூசை. இதெல்லாம் மூட நம்பிக்கை தான்.
ம்.
நீங்கள் உண்மையாகவே இப்படியெல்லாம் வேட்டி சட்டை வச்சு பூசை பண்ணி ஒருத்தனை ஒழிக்கணும்னா பல அரசியல்வாதி பல அரசியல்வாதி ஒழிச்சிருப்பான்.
ஆமாம்.
ஏரியா கவுன்சிலர் கவுன்சிலர் ஒழிச்சிருவான், எம்எல்ஏ எம்எல்ஏ ஒழிச்சிருவான். அப்போது இது எல்லாமே மக்களுடைய மூட நம்பிக்கையை பயன்படுத்தி மலைக்காவும் இதுதான், மலைக்கா கும்பல் இதுதான் பண்ணுது, நீங்கள் கலையரசன் கும்பல் இதுதான் பண்ணுது. இது மக்களுடைய அறியாமையை. இப்போ பாருங்கள், இன்னொரு ஓ கூடிய விரைவில் பல லட்சம் சம்பாரிச்சிடுவார். நீங்கள் ரஜினி அக்கா கதை தான். ரஜினி அக்கா என்ற திருநங்கை காரு வண்டி வாகனம் வசதி நகை கிகை, ஆ நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு சட்டவிரோத தொழிலுக்கு செய்ய போகிறான், ஆலோசனை கேட்பான், நான் கொஞ்சம் செம்மரம் கடத்தலான்னு இருக்கேன், ஆ ஒரு பத்து ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கி விற்றா ரெண்டு லட்ச ரூபா லாபம் கிடைக்கும்.
ம்.
என்னென்னா நீ போகும்போது நான் உனக்கு ஒரு மந்திரிச்சு ஒரு தாயத்தை தர்றேன், அந்த தாயத்தை இடுப்பில் கட்டிக்க, உன்னை எதிரி பூரா உன்னை கண்டா மயங்கிடுவான்.
ம்.
போலீஸ்
இப்போ இந்த சட்டவிரோத தொழில் செய்கிறவங்க எல்லாம் இந்த மாதிரி ஆட்கள் கிட்ட போவாங்க.
இப்படி தான் போகிறான். அவன் அவன் அவனுடைய ஆலோசகனையே எங்கே இந்த அகோரிக்கிட்டையும் இந்த மலைக்கா கும்பல்கிட்டையும் ரஜினி அக்காட்டையும் தான் போகிறான்.
ம்.
நீங்கள் பெரிய ஸ்மக்லர் என்ன பண்ணுறான், திருப்பதி திருப்பதி வெங்கடாஜலபதி உண்டியலில் போட்டுறான்.
ஆமாம்.
வெங்கடாஜலபதி ஏழு குண்டல வாடா, எப்படியாவது இந்த இந்த கடத்தல் சக்ஸஸாக நடந்துடணும், உனக்கு ஒரு பங்கு. சாமியை பார்ட்னர் ஆக்கிடுறான், சாமியை பார்ட்னர் ஆக்கிடுறான்.
<laughs> பார்ட்னர்.
நீங்கள் நம்ம மேல்மருவத்தூர் பங்காரடிகளார் கதையும் அதே தான்.
ம்.
ஏன் நீங்கள் சட்டவிரோத தொழில் செய்யும்போது ஆண்டவா பங்காரு வா ஆதிபராசக்தி அம்மாவே அம்மா என்னை எப்படியே காப்பாற்றி விட்டுரு.
இப்போது கலையரசனுக்கு அதாவது rajini amma இருக்கட்டும், மலைக்கா, இவங்களுக்கு போட்டியாக வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் இவரை பற்றி எதிர்ப்பாக பேசுகிறாங்க.
வேறு ஒன்றும் இல்லை, இதுதான் புகார்
ஆனால் கலையரசன் வந்து வந்துட்டாருன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை. அதாவது இந்த கும்பல் பூராமே இப்போ சவுத்து மெட்ராஸ்லேயோ மத்திய சென்னையிலோ இல்லை. எங்கே இருக்கான் எல்லாம்?
வட சென்னை.
வட சென்னை தான். வட சென்னை உழைக்கிற மக்கள் நிறைய இருக்கிற இடம், தலித் மக்கள் நிறைய வாழ்கிற இடம், ஃபிஷர்மேன்கள் வாழ்கிற இடம்.
ம். ம்.
இவர்கள்ட்ட தான் கல்வி அறிவு, போதிய கல்வி அறிவு இல்லை, பொது அறிவு இல்லை, விழிப்புணர்வு இல்லை.
ம்.
என்ன நினைக்கிறாங்க, குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா போய் தாயத்தை கட்டுறான்.
ம்.
எங்கே போகணும்? ஆஸ்பத்திரிக்கு போகணும். மூணு நாளாக காய்ச்சலாக இருக்குப்பா, நீ எதுக்கும் போய் சிறகடி. ஒரு ஒரு சாமியார் போனால் அவர் மயிலருக்கு ஒரு ஒரு பத்து இதை வச்சுருப்பார்.
ம்.
அவர் மந்திரம் ஓதி அடித்து விட்டு அவர் ஒரு நூ ஒரு பதினோரு ரூபாய் வாங்கிடுவார்.
ஓகே.
அவர் என்ன என்ன எப்படி இருப்பார்? கஞ்சா மாப்பிள்ளையே இருப்பார்.
ம்.
ஆ அது சாப்பிட்டுட்டு விதை கடித்து கொஞ்சம் என்ன பண்ணுவார், துளசி தண்ணி கொடுப்பார்.
ஓகே. இல்லை, இது இந்த மாதிரி ஃபேமஸ் ஆகுது நிறைய வடசென்னை பகுதியில். இப்போ இருக்கிற கலையரசன் அகோரியாக இருக்கட்டும், அவர் ஒரு சர்ச்சையில் சிக்கி இருக்கார். rajini amma இருக்கட்டும், மலைக்கா, தமிழகத்திலேருந்து எங்கெங்கேருந்தோ மக்கள் வர்றதை பார்க்க முடியுதுல்ல. இந்த குறிப்பிட்ட மக்கள் தான் அங்கே போகிறாங்கன்றதை தாண்டி எல்லாருமே வந்து மற்ற மாவட்டத்திலேருந்தும் வந்து பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் அவங்களுக்கு எப்படி கிடைக்குது?
சார், இப்போ சமூக வலைதளம் வந்த பிறகு ஈஸியாக ரீச் ஆகுது.
ம்.
நீங்கள் அதாவது திருநெல்வேலி தாண்டி கன்னியாகுமரி பக்கம் நிறைய படித்தவன் அவன் நம்புறதில்லை.
ம்.
இது வந்து எங்கேன்னு கேட்டிங்கன்னா, எல்லா தமிழ்நாடு எல்லா பகுதிகளிலுமே நீங்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள் இருக்காங்கல்ல, கல்வியறிவு மறுக்கப்பட்ட மக்கள், சமூக ஒடுக்கு முறைக்கான மக்கள் இருக்காங்கல்ல, அவர்கள் தான் இப்போ வண்டி எல்லாம் உழவு நிலங்கள்லாம் வசதி வண்டி வசதி வந்த பிறகு இன்னும் அந்த நிலையிலிருந்து மாறலை.
ம். ஆமாம்.
அவர்கள் தான் இவர்களுடைய வாடிக்கையாளர்கள்.
ம்.
அப்போ அவன் என்ன பண்ணுறான், வர்றான், ஐயாயிரம் பத்தாயிரம் ரெண்டாயிரம் அவன் தகுதி தகுந்த மாதிரி கொடுத்துட்டு போகிறான், சம்பாதிக்கிற.
அவங்க அறியாமையை பயன்படுத்தி இவங்க சம்பாதிக்கிறாங்க.
இதுதான் நீங்கள் அதாவது இதில் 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 மூலதனமே மக்களினுடைய அறியாமை தான்.
இப்போ கலையரசன் மேலே ஏன் நீங்கள் சொன்ன மாதிரி முதல்லயே குறிப்பிட்டீங்க, யாருமே வழக்கு போடல அப்படின்னு. காவல்துறையெல்லாம் இதை கண்காணிச்சுட்டு தானே இருக்கும். இதனால் தேவையில்லாமல் பிரச்சனை வரும்னு ஏன் யாருமே கண்டிக்காமல் இருக்காங்க?
இல்லை, இதில் ஒரு விஷயம் என்னென்னா, அவங்களோட சமூக பாதுகாப்பு வந்து ஆன்மீகம்.
ஓகே.
ஒரு சாமியாரை கைது பண்ணிட்டான் அப்படி பிரச்சனை வரக்கூடாது.
ம்.
அகோரியை கைது பண்ணிட்டான், அது அதுதான் இப்போ எல்லாம் பயப்படுறாங்க.
ம். ஓகே.
இல்லைன்னா நேரம் பத்து கேஸு வாங்கி அவர் நேரம் புழலில் கழித்து நின்றுருப்பார்.
ம்.
அவர் அவரே காப்பாற்றி காப்பாற்றி காப்பாற்றிருக்க முடியாது. இப்போ அவர் என்ன வேஷத்தில் இருக்கார்?
சாமியார் வேஷம், அகோரின்ற ஒரு
சாமியார் வேஷத்தில். ஆ, அப்போது அவர் அதுதான் அவரை காப்பாற்று.
அந்த அடையாளமே இப்போ அவரை காப்பாற்றுது, போலியாக இருந்தாலுமே.
போலியாக இருந்தாலுமே அவரை காப்பாற்றுறது அந்த அகோரி தான்.
ம்.
ஒரு இந்து சாமியார் கைது பண்ணிட்டாங்கன்னா எல்லாம் அரசியல் பண்ணிடுவான் எல்லா பயலும்.
ம்.
அப்போது இந்த அயோக்கியத்தனம் பண்ணா அதெல்லாம் பார்க்க மாட்டான். இது இப்போ காவல்துறை ஏன் பயப்படுது? நீ போய் உடனே ஒருத்தன் கேட்பான், நீ போய் இது முஸ்லீம் சாமியாரை கைது பண்ணுவியா, பாதிரியாரை கைது பண்ணுவியாங்குவான்.
ம்.
இங்கே இப்படி அரசியல் இப்படி மா மாறி போயிருக்கு.
ஆமாம்.
அப்போது இந்து சாமியார்னா உன்னை இலக்காரமா?
ஓ, கலையரசனுக்கு ஆதரவாக நிறைய குரல் வரும் அப்போது.
கண்டிப்பாக வரும். கைது பண்ணிட்டா உடனே வந்து வந்துடும்.
ம்.
பல முன்னணிகள் வரும், இந்து முன்னணி, எல்லா முன்னணியும் வரும். ஏன்? அவர் இந்து சாமியார். போலி சாமியாருங்கிறது ரெண்டாவது விஷயம். அது நாங்கள் முடிவு பண்ணிக்கோமையா, இந்துக்களே முடிவு பண்ணிக்குவோம்.
ம்.
நீ காவல்துறைக்கு அங்கே என்ன வேலை? காவல்துறை போலி பாதிரியார் போய் கைது பண்ணு, போலி முஸ்லீம் முல்லா போய் கைது பண்ணுங்குவான். அப்போ இதுதான் அவரை பாதுகாக்குது. அகோரியை பாதுகாக்கிறது அந்த அகோரி வேஷம்தான்.
ம்.
பார்த்தா பழுத்த பழமாக தெரிகிறார். ஆ, சட்டை முடி, கழுத்தில் கொட்டை, காவி சட்டை, ஆன்மீக மொட்டை, இப்படி. அப்போ பார்க்கும்போது அவர் என்ன நினைக்கிறாங்க? உண்மையாகவே இமயமலையிலிருந்து இப்போ தான் இறங்கியிருப்பாரோ, சகல வரங்களையும் பெற்று கைலாசம் போய், காசியில் போய், வாரணாசி போய், பல மலைகளை தாண்டி, இமயமலை தாண்டி, இவர் டுபாக்கூர்னு யாருக்கு தெரியாது.
ம்.
அப்போது இவரை பாதுகாப்பது எது?
இந்த ஆன்மீகம்.
இந்த ஆன்மீகம்தான், இந்து சாமியார் தான். அதனால தான் இப்போ இவரை நடவடிக்கை எடுக்க வேண்டியது இந்து அமைப்புகள் தான்.
ம்.
ஆ இப்போ நம்மளை போல இந்து
இழிவுபடுத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி இன்னும் இன்ன வரைக்கும் யாருமே அதுக்கு ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கல.
கொடுக்கல கொடுக்கல ஆ என்னக்கா அவரும் அதே லேபிள் தான் இருக்கார்.
அகோரிகளை இழிவுபடுத்திட்டாருன்னு சொல்லி. ஓகே.
அவரும் அதோ அகோரி லேபிள் தான் இருக்கார். அதனால் இது சட்டம் தன்னுடைய கடமையை செய்ய தயங்குகிறது.
ம்.
சட்டம் தயங்குது.
கடமை செய்யவே தயங்கு.
ஏன்னா ஒரு இந்து சாமியார் நீங்கள் ஒன்றும் இல்லை, ஜக்கி வாசுதேவ் அறுபத்தி மூணாயிரம் சதுரடி இல்லீகலாக கட்டியிருக்கார். எவ்வளவு?
அறுபத்தி மூணாயிரம்.
நீங்கள் கலையரசன் கதையை, கலையரசன் குட்டி கதை, குட்டி ஜக்கி வாசுதேவ் அறுபத்தி மூணாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டை கட்டியிருக்காரு.
ம். ஓகே.
நூற்றி பத்து ஏக்கரை ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஆதி யோகி சிலையை வச்சுருக்கார்.
ம்.
கலெக்டரு நோட்டீஸ் கொடுத்துட்டார் உடைக்க சொல்லி. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு கொடுத்துருச்சு. அதாவது ஹில்ஸு, அதாவது மலையை பாதுகா பார்க்கும் அமைப்பு, அது நோட்டீஸ் கொடுத்துருச்சு. கலெக்டர் தண்ணியை கட் பண்ணுறங்கிறாரு, ஈபியை கட் பண்ணுறங்கிறாரு, எதையுமே கண்டுக்கல. பிரதமர் வந்து அங்கே டான்ஸ் ஆடுறாரு, ஜனாதிபதி வர்றாரு.
ம்.
அப்போ இதெல்லாம் அப்படியே ஸ்டேட் கவர்மெண்ட் தள்ளி விட்டாங்க, நீங்கள் போய் உடைச்சிருங்கன்னு. இப்போ திமுக அரசு புல்டோசரோட ஜக்கிட்ட போனால் என்ன ஆகும்? ஜக்கி ஏன் ஒரு இந்து சாமியார் தான் உங்களுக்கு கிடைச்சானா? ஆ நீ உனக்கு பின்னாடி மதவாதி இருக்கான், உனக்கு பின்னாடி மு முல்லாக்கள் இருக்கான், நீ வந்து கிறிஸ்டின் மிஷின் காசு வாங்கிட்டு இந்த அரசாங்கம் உடைக்குதுங்குவான்.
ம். அப்படியே இந்த மாதிரி திருப்பி
இப்போ இப்போ அகோரி கதை இதே தான். அப்போது கலையரசனை பொறுத்தவரை கலையரசனை தொடர்ந்து பல போலி அகோரிகள் வருவதற்கு வாய்ப்பு வந்துடும் விட்டா.
இதை இப்படியே விட்டால்
ஏன்னா இப்போ இவர் சென்னை அகோ அகோரி, அடுத்து ஒருத்தர் திண்டுக்கல் அகோரி ஒருத்தர் வந்துடுவார், செங்கல்பட்டு அகோரி, மக்கள் பூரா அங்கே கூட்டம் கூட்டம் போக ஆரம்பிச்சிருவான்.
செங்கல்பட்டு அகோரி. ம்.
பெரிய தியான லிங்கம் ஆரம்பித்து அகோரி, அப்புறம் கிராமத்தில் குட்டி அகோரி ஆரம்பிச்சிருவான்.
ம்.
இதே இது உடை இதுதானே, உடம்பு பூரா திருநூறு பூச்சிட்டு சடமுடியோட நீங்கள் மெலிந்த தேகம், நான் நேராக இறைவனோட தொடர்பில் இருக்கேன் அப்படின்னா, அப்போது நிறைய அகோரிகள், போலி அகோரிகள் எல்லாம் உண்டியில் காசை போட்டு போயிட்டாரு. திரும்பி பார்த்தீங்கன்னா ரத்த கை செத்து போயிடுவான். திரும்பி பார்க்க பா போகும்போதே பணத்தோடு போ, போட்டு போய் வெறும் வெறும் ஆளுக்கு வராத, ரத்தம் கைக்கிற வேண்டுவான். அப்போ மக்கள் பூராம ஒருவர் ரத்த கைக்கெல்லாம் கைக்கிறோம் போ இருக்கிற காசை கொண்டு போட்டுட்டு போயிடுவான்.
அறியாமையில்.
அதனால் கலையரசனை கைது செய்தால் மட்டும்தான் இந்த மூட நம்பிக்கை ஒழிக்க முடியும். தந்தை பெரியாருடைய பெயரை சொல்லுகிற அந்த அரசு கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.